எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு எவர் கிரீன் சூப்பர் ஸ்டார் இசைஞானி ilayaraja சார் அவர்களுடைய இசையில் வெளிவந்த ninaivellam neeyada படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த படம் எத்தனை பேரோட நினைவில் இருக்கும்னு தெரியாது, ஆனால் லைஃப் லாங் என்னுடைய நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்த படம் பண்ணும்போது கரெக்டாக என்னோட ப்ரெக்னென்சி டைம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். முக்கியமாக சொல்லணுன்னா டெலிவரிக்கு 3 நாள் முன்னாடி கூட டே நைட் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். டைரக்டர் சார் வந்து அங்கே சவுண்டாக மைக்கில் வந்து ஆக்ஷன்னு சொல்லும்போது என் பையன் வயிற்றுல கிக் பண்ணுவான். எனக்கு அந்த நினைவு வந்து மறக்கவே முடியாது. Thank you. பத்திரிகையாளர் நடிகர் தேவராஜ் சார் அவர்கள் வந்து இந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் பண்ணாங்க. அவங்க அன்னைக்கு என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, எத்தனையோ நடிகைகள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் நடிச்சிருக்காங்க, ஆனால் 10 மாதம் முடிஞ்சு 3 நாள் டெலிவரி வச்சுட்டு நடித்த ஒரே நடிகை நீங்கள் தான், கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி உண்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தேவராஜ் சார் அவர்களே. இந்த படத்தில் எனக்கு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுத்த ஆதிராஜன் சார், முக்கியமாக ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவங்களுடைய படம் அவங்களுடைய கதை வந்து ஒரு கருதான். ஒவ்வொரு படமும் நல்லபடியாக வெளிவந்து வெற்றி அடைகிற வரைக்கும் அவங்களுக்கும் பேரு காலம்தான். எல்லா அவஸ்தைகளும் ஒரு பெண்களுக்கு இருக்கிற அத்தனை அவஸ்தைகளும் அவங்களுக்கும் உண்டு. அந்த வகையில் ஆதிராஜன் சார் போட்ட இந்த எஃபர்ட்ஸ் சார், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு குழந்தையா, நல்ல வெற்றியை தரக்கூடிய குழந்தையா இந்த படம் இருக்கும்னு நான் மனதார வாழ்த்துறேன் சார். அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும், சினிமோட்டோகிராஃபர், சக டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து மேன்மேலும் அனைவரும் உயர என்னுடைய வாழ்த்துக்கள். ஹீரோ சாரை பற்றி சொல்லணும். அவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சவர். இப்போ ஹீரோவா நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் நடிக்கிற ஒவ்வொரு படமும் வெற்றி படமாகும். அவர் சினிமா துறையில தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா இருப்பாருங்கிறதுல டவுட்டே இல்லை. நன்றி பிரஜின் சார் அவர்களே. இரு கதாநாயகிகள் நடிச்சிருக்காங்க. இரண்டு பேரு கூடமே நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்வீட் பர்சன்ஸ். அவங்களுக்கு இந்த படம் வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி. இந்த இனிய மாலை பொழுதுல வந்து லேட் ஆனாலும் வெயிட் பண்ணி எங்களை வெற்றியாளராக ஆக்கக்கூடிய சினிமா பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you.
இளம் நாயகன் ரோஹித் அவர்களை பேச அழைக்கிறேன்.
கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சினிமாவை பொறுத்தளவில். ஸோ அந்த இன்ஃபினிட்டிங்கிறது என்றைக்குமே வந்து ஒரு முடிவில்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு உயரத்தை நோக்கி போயிட்டே இருக்கலாம். அதில் அடுத்ததாக விமல் அவர்களை நான் வாழ்த்த விரும்புகிறேன். எப்படின்னா, எப்படி கமல் சாரை இந்த சினிமா விடாதோ அந்த மாதிரி மிஸ்டர் விமல் உங்களையும் சினிமா விடாது.
ஒரு எழில் 1300 வெள்ளிக்கிழமையை தாண்டி இன்னைக்கு நம்ம முன்னாடி நிற்கிறாரு. இந்த 1300 வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. குறிப்பாக வந்து ஒரு டைரக்டர், ஒரு ஹீரோ, இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவங்களுக்கு வந்து ஒரு செக் பாயிண்ட் மாதிரி. அவங்க படம் பண்ணுறாங்களோ பண்ணலையோ, பட் அந்த வெள்ளிக்கிழமை திடீர்னு ஒரு ஹீரோ எமர்ஜ் ஆவார், திடீர்னு ஒரு டைரக்டர் ஒரு எமர்ஜ் ஆவார். இதை தாண்டி நம்ம வந்து நிலச்சி.